ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறு பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் சிக்கல் இல்லாத சிறப்பான வாழ்வு கைரேகையில். இதான் தலைப்பு, சிக்கல் இல்லாத சிறப்பான வாழ்வு கைரேகையில். கைரேகையில் சிக்கல்கள்லாம் நிறைய இருக்கும். ரேகைகளை பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிடலாம். சிக்கல்கள்னா கண்டம், விபத்து, மாரகம், நல்லது கெட்டது, இந்த மாதிரி வர்றது எல்லாமே சிக்கல்கள்னு சொல்லுவோம். இப்போ பொதுவாகவே துன்பம், கஷ்டம், சிக்கல், இந்த சிக்கல் வராமல் இருந்தால் சிறப்பான வாழ்வு இருக்கும். சிக்கலே இல்லை அப்படின்னா சிறப்பான வாழ்வு இருக்கும். எப்படின்னா எல்லா ரேகைகளையும் ஓரளவு நம்ம மெயின் முக்கியமாக தொண்ணூறு பெர்சன்ட் இது மாதிரி இருந்தால் தான் வரும், இல்லைன்னா சிக்கல் வராது. அந்த மாதிரி இருந்தாவே வாழ்வதற்கு தகுதியானவர்கள், பிரச்சனையே இல்லாமல் இருக்கும், சிக்கல் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முதல்ல எடுத்தோடனே ஆயுள் ரேகையை பார்க்குறோம். ஆயுள் ரேகையை பார்த்தோன்னே ஆயுள் ரேகையில் தீவு, வெட்டு, துண்டு இந்த மாதிரி இல்லாமல் இது மாதிரி ஆயுள் ரேகை இருந்துருச்சுனாவே சிறப்பான ஆயுள், சிக்கலே இல்லை அப்படின்னு அர்த்தம். இந்த ரேகையில் ஒரு இடத்துல இந்த இடத்துல தீவு வருது சார், இந்த இடத்துல ஒரு தீவு வருதுன்னு வச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுல முப்பது முப்பத்தஞ்சு வயசுல உங்களுக்கு அந்த இடத்தில் தீவு வரக்கூடிய வயது, அந்த இடத்தில் வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வியாதி பெரும் தடையா இருக்கும். சரிங்களா? இது ஒரு ஆயுள் ரேகையில இது ஒரு சிக்கல், தீவு. அதே மாதிரி இந்த மாதிரி வெட்டு வருது சார், இந்த மாதிரி வெட்டு வருது. இந்த மாதிரி வெட்டு எங்க வருது? இது கீழ் செவ்வா, இது மேல் செவ்வா. கீழ் செவ்வாயிலிருந்து இப்படி நேரா வெட்டி போகும், நேரா நீண்டு கூட போகும், இது வரைக்கும் கூட போகும். அப்படி போகும் பொழுது ஆயுள் ரேகையை வெட்டும் போது உடல் நலம் பாதிக்கப்படும், வியாதி வரும், இல்லைன்னா கலவரம், சண்டை. செவ்வானாவே சண்டை. ஈஸியா நான் புரியுற மாதிரி தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த செவ்வானா சண்டை, சச்சரவு, கலவரம். இப்ப ஒரு வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கலவரத்தினால் உங்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கும், மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கும். விதி ரேகையை வெட்டினா பொருளாதாரம் பாதிக்கப்படும், சூரிய ரேகை வெட்டினா அசிங்க அவமானம் வரும், இருதய ரேகை வெட்டினா ஹார்ட் வரைக்கும் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். எத்தனை ரேகைகள் செவ்வாய்மேட்டிலிருந்து போகுதோ அத்தனை உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சண்டை, சச்சரவு, இதனால பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா வியாதி வரும். ஏதாவது ஒரு சம்திங் வராம இந்த ஆயுள் ரேகையில வெட்டு வராது, அதை தெரிஞ்சுங்க. சரிங்களா? இப்படி மேல் நோக்குன ரேகை போனால் நல்லது. இப்படி கிராசிங் ரேகை கையில போச்சுன்னா கெடுதலான அமைப்பு.
ஆயுள் ரேகையில தீவு எந்த வயசுல வருதோ அந்த வயசுல வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கையா இருக்கணும். அதுக்கு அடுத்தது இந்த புதன் வீட்டுக்கு போகக்கூடிய ரேகை இருக்கு இல்லையா, அது புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ஆரோக்கிய ரேகை இல்லாமல் இருந்தாலே மிகவும் சிறந்த அமைப்பு, ஆரோக்கியம் சிறப்பா இருக்குன்னு அர்த்தம். இந்த ஆரோக்கிய ரேகை இந்த ஆயுள் ரேகையோட சேர்ந்து இருக்கு சார். சேருதுன்னா எந்த வயசுன்னு பார்க்கணும். இது இந்த வயசு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி இருக்கலாம், ரெண்டு வருஷம் பின்னாடி இருக்கலாம். அந்த வயசு வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் போடும். அந்த மாதிரி வர வயதுல வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையா இருக்கணும். அதை எப்படி எச்சரிக்கையா இருக்கணும்? வியாதி வந்ததுன்னா அதை பார்த்து உடனே சரி பண்ணிடணும். இப்ப இந்த ஆயில் இந்த ஆயில் ரேகை போய் இந்த ரேகை வெட்டுதுன்னு வச்சுங்க, அதே ஐம்பத்தஞ்சு வயசுல உங்களுக்கு கண்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. கண்டகம்னா மாரகம், இறப்பு கூட வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையா இருக்கணும். அந்த அந்த ரேகை வெட்டும் பொழுது அந்த இடத்தில் இந்த புதன் ரேகை மட்டும் வெட்டும் பொழுது மாரகம் வருவதற்கு கூட வாய்ப்புண்டு. இன்னும் சொல்ல போனா இந்த ரேகை பாருங்க, இருதய ரேகை போய் வெட்டுது, இருதய ரேகை மேல போயிட்டு இப்படி வருது. இப்படி வந்ததுன்னா ஹார்ட் அட்டாக்னால இறப்பு வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த ரேகையில ஆயில் ரேகையில இந்த மாதிரி பிரச்சனை வரும் சார். ஆயில் ரேகையில இந்த மாதிரி பிரச்சனை வரும். இப்போ ஆயில் ரேகையை விட்டுருவோம். அதுக்கு அடுத்தது நம்ம புத்தி ரேகையை எடுத்துக்குவோம். இந்த புத்தி ரேகையில ஒரு தீவு வருது சார். இந்த வயசுல இந்த இடத்துல ஒரு தீவு வருதுன்னு வச்சுங்க. அந்த வயசுல ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு, இருபத்தஞ்சு முப்பது வயசுல உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து இந்த ரேகை இருக்கணும். இந்த இந்த மன்மத மேட்டில் வரக்கூடிய ரேகை தார ரேகை. இந்த தார ரேகை அந்த முப்பது வயசுல பாருங்க சின்னதாக இருக்கும், இந்த மாதிரி சின்னதாக இருக்கும். அது மாதிரி வரும்பொழுது அந்த வயசுல உங்களுக்கு புத்தி பாதிக்கப்படும், மனநிலை பாதிக்கப்படுறதுக்கு லவ் ஃபெயிலியர் ஆகி, லவ்ல தோல்வியாகி, இல்லை காதல் கல்யாணம் வரைக்கும் வந்து நின்று போய் ஏதோ ஒரு சம் பிரச்சனை, இதனால தான் மனம் பாதிக்கப்படுறதுக்கு மோஸ்ட்லி தொண்ணூறு பர்சன்ட் இதனால் உண்டு. புத்தி ரேகையில் ஒரு தீவு இல்லைன்னா துண்டு, இந்த மாதிரி துண்டு வந்ததுன்னா இந்த தீவு துண்டு இது ரெண்டும் தான் புத்தி ரேகை மிகவும் பாதிக்கப்படும். இது மாதிரி வந்துன்னா சிக்கல் வரும். இந்த வயசுல மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு, காதல் தோல்வி வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தது இருதய ரேகையை பார்க்கணும். இருதய ரேகையில இந்த இடத்துல ஒரு தீவு இருக்கு சார். தீவுனா இந்த மாதிரியும் இருக்கலாம், இல்லைன்னா இங்க பாருங்க லைட்டா கூட இருக்கும், அது லைட்டா இருக்கும். அந்த வயசுல ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்புண்டு. அந்த வயசை பார்க்கணும். இதுல இருந்து இது வரைக்கும் எழுபது வயசு, அப்போ ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுல உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்புண்டு. எந்த இடத்துல தீவு இருக்கோ அந்த வயசுல உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி இப்படி விடுபட்டு இருக்குதுன்னு வச்சுங்க, இந்த ரேகையில விடுபட்டு இருந்தாலும் அந்த இடத்துல ஹார்ட் நெஞ்சு பிரச்சனை வருவதற்கு, நெஞ்சு வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் இல்லாம இருந்ததுன்னா சிக்கல் இல்லாம இருக்கும், சிறப்பான வாழ்வு இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இப்ப இதை விட்டுருவோம். இப்ப விதி ரேகைக்கு வருவோம். விதி ரேகையில இந்த இடத்துல ஒரு தீவு வருது சார். இந்த இடத்துல ஒரு தீவு வருது. கிட்டத்தட்ட வயசை கணக்கு பண்ணணும். கீழே இருந்து இது வரைக்கும் எழுபது வயசுன்னு கணக்கு பண்றோம். சரிங்களா? குறைஞ்சது எழுபது வயசு. அது நூறு வயசு, நூற்று நூற்றி இருபது வயசு வரைக்கும் ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம். அந்த எழுபது வயசுன்னு கணக்கு பண்ணும்போது மோஸ்ட்லி எல்லாருமே எழுபது வயசு தான் இருக்கிறாங்க. அதனால எழுபது வயசு கணக்கு பண்றோம். இப்போ ஒரு முப்பது வயசு, இருபத்தொம்போது டு முப்பதுல ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி இருக்கலாம், ரெண்டு வருஷம் முன்னாடி இருக்கலாம், உங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படும். இந்த விதி ரேகையில தீவு வந்ததுன்னா பொருளாதாரம் பாதிக்கப்படும், வேலை இழப்பு, தொழில் இழப்பு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சப்போஸ் இப்போ இந்த விதி ரேகை இந்த புத்தி ரேகையோடய நின்று போச்சு சார். புத்தி ரேகையோட நின்று போச்சுன்னா முப்பது வயசோட உங்களுக்கு பொருளாதாரம் நின்று போச்சு, ஸ்டாப் ஆயிடுச்சு சார். பொருளாதாரம் அதுக்கப்புறம் வரல. அதுக்கப்புறம் விதி ரேகை வந்தால் தான் பொருளாதாரம் வரும். இல்லைன்னா பொருளாதாரம் பாதிப்பு, சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த இந்த விதி ரேகையில இந்த மாதிரி சிக்கல் வரும். இப்போ அதுக்கடுத்து சூரிய ரேகையை பார்ப்போம். சூரிய ரேகையில இந்த இடத்துல ஒரு தீவு இருக்கு சார். அது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல இந்த மோதிர விரலுக்கு போகுது இல்லையா, மோதிர விரலுக்கு போகக்கூடிய ரேகை தான் சூரிய ரேகை. இந்த சூரிய ரேகையில எந்த வயசுல தீவு வெட்டு, இந்த மாதிரி வெட்டு, இந்த சூரிய ரேகை போகுது, இதுல வெட்டு, தீவு, அதே மாதிரி விடுபடுவது, இந்த மாதிரி மூணுல ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் உங்களுக்கு சிக்கல் வருவதற்கு என்ன சிக்கல் சார் வரும்? வேலை போயிடும். வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை போயிடும். இல்லைன்னா தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தொழில் வருமானம் வராது. இப்போ பதவியில் இருக்கவங்களுக்கு பதவி இழப்பு வந்துடும். தீவு வெட்டு துண்டு வரும்பொழுது உங்களுக்கு பதவி இழப்பு, வேலை இழப்பு, தொழில் இழப்பு இந்த மாதிரி வருவதற்கு வாய்ப்புண்டு. அசிங்கமும் அவமானமும் வரும், உங்கள் புகழ் கெட்டு போகும். சூரிய ரேகைனா புகழ் கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்தது நம்ம புதன் வீட்டுக்கு சொல்ல செல்லக்கூடிய ரேகை புதன் ரேகைன்னு சொல்லுவோம். இந்த புதன் ரேகையில தீவு, வெட்டு, துண்டு இது மாதிரி வந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசு போல, முப்பது முப்பத்தஞ்சு வயசு போல உங்களுக்கு உடம்புல வியாதி வந்து பெரிய வியாதி வருவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி இப்போ இந்த இருதய ரேகையை டச் பண்ணாவே இருதய நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. இருதய ரேகைக்கு கீழே இதோட இருக்குது, நின்று போயிடுச்சு சார், அப்போ இருதய நோய் வராது. அதுவும் தீவு இருந்ததுன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இப்போ இந்த புதன் வீட்டுக்கு சொல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகை இருக்கு இல்லையா, அதுல தீவு வந்ததுன்னா உங்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்படும். அப்புறம் ஒரு சில பேருக்கு என்னாகும், இப்படி விட்டு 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 இருக்கும். இந்த புதன் ரேகை விட்டு விட்டு இருந்ததுனாலே வியாதி அதிகமாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம கையை செக் பண்ணணும். அதுக்கு அடுத்தது நம்ம ஏழாவது நம்ம இந்த தார ரேகைக்கு வந்துடுவோம். இந்த தார ரேகை என்ன பண்ணும், தார ரேகை இப்படி வந்து இப்படியே வந்து இருதய ரேகையை வெட்டும் சார். இருதய ரேகை வெட்டும் இடம் உங்களுடைய வாழ்க்கை துணை மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. இந்த தீவும் இருந்து இந்த இருதய ரேகை வந்து வெட்டுச்சுன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வயசுல உங்கள் வாழ்க்கை துணை ஹார்ட் அட்டாக்னால இறப்பதற்கு வாய்ப்புண்டு.
இதுலயே ஒரு கிளை ஏற்பட்டு இங்க வந்து வெட்டுது சார், இருதய ரேகை வெட்டுது. அப்போ நாற்பது ஐம்பது வயசுல, நாற்பத்தஞ்சு டு ஐம்பது வயசுல உங்களுடைய வாழ்க்கை துணை ஹார்ட் அட்டாக்னால ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு இறப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த இருதய ரேகையை வெட்டுனா வாழ்க்கை துணை, இந்த தார ரேகை போயிட்டு இருதய ரேகையை வெட்டுச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த இருதய ரேகை இருக்கு இல்லையா, இந்த இருதய ரேகை வந்து நேர இப்படி ஒரு கிளை, இருதய ரேகையிலிருந்து ஒரு கிளை கிளச்சி இப்படி விதி ரேகையை வெட்டுச்சுன்னு வச்சுங்க, அந்த வயதிலும் உங்களுக்கு வாழ்க்கை துணை மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி கெடுதல்கள் இல்லாம சிக்கல் இல்லாம இருந்துச்சுன்னா சிக்கல் இல்லாத சிறப்பான வாழ்வு கைரேகையில. இந்த மாதிரி எதுவும் இப்படி பொதுவாகவே இப்படி கிராசிங் கோடு வந்ததுனாவே உங்களுக்கு சிக்கல் வருது அப்படின்னு அர்த்தம். மனசு கஷ்டமா இருக்குன்னு அர்த்தம். எதுவுமே இல்லைன்னா மனசு கஷ்டமா இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி ரேகையில கோடு, தீவு, வெட்டு, துண்டு இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த வயசில் உங்களுக்கு சிக்கல்கள் வரும். பொருளாதார இழப்பு, வேலை இழப்பு, தொழில் இழப்பு இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. விதி ரேகையிலும் சூரிய ரேகையிலும் கண்டா. அதே ஆயில் ரேகையில கண்டா வியாதி வரும். புத்தி ரேகையில கண்டா மனநலம் பாதிக்கப்படும், மனசு பாதிக்கப்படும், வியாதி, அதாவது அவங்களுக்கு மனநோயே வந்துடும். மனநோய் அப்படின்னு அர்த்தம். நோய் தான் இந்த ரேகை வந்தாலே, தீவு வந்தாலே நோய். இந்த புத்தி ரேகையில வந்தா மனநோய், இருதயில வந்தா இருதய நோய், ஆயுள் ரேகையில வந்தா வியாதி அப்படிங்கிறது ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த செவ்வாய் மேட்ல இருந்து ஒரு ரேகை வந்ததுன்னா வந்து கிராஸ் பண்ணிச்சுன்னா சண்டை சச்சரவு, இதனால பிரச்சனை, கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எவ்வளவு நீளமா போதோ அவ்வளவு தூரம். அதே மாதிரி மேல் செவ்வாயில இருந்து வந்தாலும் இந்த பலன் தான், சரிங்களா? அதுல தீவு, வெட்டு, துண்டு இந்த மாதிரி கிராசிங் கோடு இப்படி நல்லா இப்படி போச்சுன்னா நல்ல கெடுதல், கெடுதலான அமைப்பு, சிக்கல் வரும். இப்படி மேல் நோக்குன ரேகைகள், எந்த மேட்ல இருந்து மேல் நோக்குன ரேகை போனாலும் அது சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தீவு, வெட்டு, துண்டு இருந்ததுன்னா சிக்கல் வருவதற்கு வாய்ப்புண்டு. இதெல்லாம் இல்லாம ரேகை இருந்ததுன்னா சிக்கல் இல்லாத சிறப்பான வாழ்வு கைரேகையில இருக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.